நெல்லை அடுத்த ஆலங்குளம் நாரணாபுரம் கிராமத்தில் காற்றாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக கூறி புதிய தமிழகம் கட்சி புறநகர் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நாரணாபுரம், துத்திக்குளம், மாயாமன்குறிச்சி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆலங்குளத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எடப்பாடி அரசு, எடப்பாடி அரசு, அகற்றி விடு, அகற்றி விடு.
மறியலில் ஈடுபட்டோரை போலீசார் கைது செய்தனர். சாலை மறியல் போராட்டத்தால் ஆலங்குளம் தென்காசி சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த மறியல் போராட்டத்தில் கடையநல்லூர் ஒன்றிய செயலாளர் மகேஷ், தென்காசி ஒன்றியம் கிழக்கு இசக்கி, மேற்கு மகேஷ், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, பாளை ஒன்றிய செயலாளர் மாரியப்ப பாண்டியன், கண்ணன், வசந்தகுமார், வாசு, ஊர் நாட்டாமைகள் வேலு, கருப்பசாமி, சித்திரைவேல், ஜெயக்குமார், ரமேஷ், ஆறுமுகம், கிருஷ்ணன், சுப்பையா, குமார், மாரி, சுரேஷ், நகர செயலாளர் சாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.